Hello viewers, நீங்கள் கேட்டுட்ருக்கிறது மேகதூதம் தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க பிரியாமெகன். இன்னைக்கு வரமாக வந்தவளோ வரம் ஏழு பார்க்கலாம் வாங்க. பிரியா புறப்படும் இந்த ட்ரெயினில் பல ரகசியங்களும் அவளுடன் சேர்ந்து பயணம் செய்தது. இரவு அனைவரும் தூங்கிவிட்டனர். செல்வா மட்டும் தூங்காமல் அவர்களை பாதுகாக்க எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் அனைவரும் உறங்கினர். நடு இரவில் பாத்ரூம் செல்வதற்காக பிரியா எந்திரிக்கவும் செல்வா உட்கார்ந்து கொண்டே தூங்குவதை கண்டவள் அவனை மெதுவாக படுக்க வைத்துவிட்டு அவனிற்கு போர்வையை போர்த்துவிட்டாள். தனியா எங்கும் போகக்கூடாது என செல்வா பல முறை பிரியாவை கண்டித்திருந்தான். அவர்கள் நான்கு பேருமே பிரியாவை காவல் காப்பது போல கொஞ்ச காலமாகவே பிரியாவிற்கு தோன்ற ஆரம்பித்தது. என்னவா இருக்கும்? இல்லை எனக்கு மட்டும்தான் இப்படி தோணுதா? சரி, அதை அப்புறம் யோசிக்கலாம், இப்ப ரெஸ்ட் ரூம் போயிட்டு வருவோம் என்றவள் பூனை நடை நடந்து மெதுவாக போனாள். ரெஸ்ட் ரூமுக்கு சென்று விட்டு தனது கம்பார்ட்மெண்டிற்கு திரும்ப இருந்தவளின் பின்புறம் ஏதோ சத்தம் கேட்க திரும்பியவளின் கழுத்தை உரசிச் சென்றது ஒரு கத்தி. பிரியா பயத்தில் விழி பிதுங்கி நின்றுவிட்டாள். ஒருவன் அவளை நோக்கி மெதுவாக வந்தான். அவன் கிட்டே நெருங்க நெருங்க பிரியாவின் கண்கள் பயத்தில் ஜொலித்தது. கிட்ட வந்தவன் பிரியாவின் தலைமுடியை பிடித்து கொள்ள மற்றொருவன் அவளை குத்த கத்தியை எடுத்தான். அவ்வளவுதான், நம்மளோட சாப்டர் க்ளோஸ் என்று நினைத்த பிரியா கண்களை இறுக மூடிக்கொண்டாள். அவளுக்கு பயத்தில் கை கால்கள் எல்லாம் நடுங்க ஆரம்பித்தது. இதில் அவனிடம் இருந்து திமிர வேண்டும், கத்தி அனைவரையும் எழுப்ப வேண்டும் என்று தோன்றவே இல்லை அவளுக்கு. கண்ணிமைக்கும் நொடியில் பிரியாவின் எதிரில் இருந்தவன் யாரோ ஒருவனின் தாக்குதலால் கீழே விழுந்தான். பிரியாவின் முடியை பிடித்திருந்தவனை இன்னொருவன் போட்டு நொங்கெடுத்து கொண்டிருந்தான். கொல்ல வந்தவர்களை அந்த இருவரும் உயிர் போகும் அளவிற்கு அடி வெளுத்து வாங்கிவிட்டனர். சத்தம் கேட்டு அந்த கம்பார்ட்மெண்டில் இருந்த அனைவரும் எழுந்துவிட்டனர். ஆனால் செல்வாவை தவிர மற்ற மூவரும் தூங்கிக் கொண்டிருந்தனர். சத்தம் கேட்டு வந்த செல்வா பிரியாங்கு நிற்பதையும் அவள் கழுத்தில் இரத்த கீறல்கள் இருப்பதையும் கண்டவன் சூழ்நிலையை உணர்ந்து கொண்டான். செல்வா, பிரியாவை கூட்டிட்டு போ என இருவரில் ஒருவன் கூற எதுவும் பேசாமல் செல்வா பிரியாவின் கையை பிடித்து இழுத்துச் சென்றான். உள்ளே நுழைந்ததும் கதவை சாத்தியவன் அவள் கன்னத்திலேயும் ஒன்று விட்டான். சத்தம் கேட்டு மற்ற மூவரும் அப்பொழுதுதான் எழுந்தனர். என்னாச்சு செல்வா, இப்ப எதுக்கு அவளை அடிக்கிற என்றாள் அனிதா தூக்க கலக்கத்தில். அங்க நடந்ததை கூறியவன், இவளுக்கு பெரிய இவன்னு நினப்பு, எங்க போறதா இருந்தாலும் என்னை கூப்பிடுன்னு எத்தனை தடவை படிச்சு படிச்சு சொன்னேன், எதாவது காதுல வாங்கினாளா? அவ என்ன சொல்றது நம்ம என்ன கேட்கறதுன்னு இருந்தா இப்படிதான் ஆகும். அவங்க மட்டும் சரியான நேரத்துல அங்க வரலினா என்ன ஆயிருக்கும் தெரியுமா? இப்ப நீ இல்லாம போயிருப்படி என்றவனின் கண்கள் கலங்கியது.
அதுவரை சிலை போல் நின்றவள் அவன் குரல் கரகரப்பதை பார்த்துதான் சுய நினைவுக்கு வந்தாள். செல்வா என்று கத்திக்கொண்டே அவனின் மார்பில் சாய்ந்தவள் அழத் தொடங்கினாள். சிறிது நேரம் அழுதவள் பிறகு தன்னை சமன் செய்து கொண்டு கேள்விகளை கேட்கத் தொடங்கினாள். செல்வா, என்னை சுத்தி என்ன நடக்குது? யார் அவங்க? எதுக்கு என்ன கொல்ல வரணும்? அப்படி நான் என்ன தப்பு செஞ்சேன் சொல்லுங்க என்று அழுகையுடனே கத்தியவள், இவனுக்கு மட்டும் இல்ல, உங்க எல்லோருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன், சொல்லுங்க என்றாள். என்னை காப்பாத்தின அவங்க யாரு? என்னை கொலை பண்ண போறாங்கன்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா என்று கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போனாள். வாய மூடு முதல்ல, நீ கேட்கறதுக்கெல்லாம் பதில் இப்போ என்கிட்ட இல்ல, நேரம் வரப்ப நானே சொல்வேன், அது வரைக்கும் என்கிட்ட எதுவும் கேட்காத என்றான் செல்வா கோபமாக. ஆமா பிரியா, உன் உயிருக்கு ஆபத்து இருக்கு, ஆனா அது யாரான்னு எங்களுக்கே சரியா தெரியல. அப்படி இருக்கும்போது அதை உனக்கு சொல்லி பயமுறுத்த வேணான்னு தான் நாங்க உங்ககிட்ட எதுவுமே சொல்லல. இப்போதைக்கு நீ எங்கேயும் தனியா போகாத, எதுவா இருந்தாலும் எங்க ரெண்டு பேரையும் கூப்பிடு, உன்னை விட எங்களுக்கு எதுவுமே பெருசு இல்ல, சரியா என்றான் குகன். பிரியா, எதை பத்தியும் யோசிக்காத, வா படுக்கலாம் என்றனர் அனிதாவும் தமிழும். பிரியா சென்று படுத்துக்கொண்டாள். ஆனாலும் அவளால் யோசிக்காமல் இருக்க முடியவில்லை. அவளை காப்பாற்றியவர்களில் ஒருவன் செல்வாவை தெரிந்தது போல் பேசினானே, எப்படி தெரியும் அவர்களை இவனுக்கு? என் கூடவே இருக்கிறார்கள், ஆனால் எதுவுமே தனக்கு தெரியவில்லையே என்று புலம்பிக் கொண்டே இருந்தவள் எப்போது தூங்கினோம் என்று தெரியாமல் தூங்கி போனாள். இரண்டு நாள் பயணத்தில் அனைவரும் அமைதியாகவே கழித்தனர். பிரியா யார் கூடவும் பேசவில்லை. ஆனால் அவள் தேவைகள் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்தனர் நால்வரும். பிரியா வீட்டிற்கு போனவுடன் தான் மற்ற நால்வரும் தங்கள் வீடு நோக்கி சென்றனர். போகும் வழியில் அவர்களை சந்திக்க ஒருவன் வந்தான். அவனிடம் சிறிது நேரம் அனைவரும் பேசிவிட்டு சென்று விட்டனர். நடந்த அனைத்தையும் பிரியாவின் அப்பா விஸ்வநாதனிடம் செல்வா கூறிவிட்டான். அவர் தேன்மொழியிடம் கூறிவிட அவர் மிகவும் பயப்பட ஆரம்பித்தார். என்னங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அதான் அவளுக்கு படிப்பு முடிஞ்சிருச்சுல்ல, அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாங்க என்றார். உன்னோட அவசரத்துக்கு நம்ம எங்க போய் மாப்பிள்ளை தேடுறது ஹனி? அவன் நல்லவனா இருக்கணும்ல, அதெல்லாம் சரி வருமா? ஏங்க, நான் ஒன்னு சொன்னா கோப்படக்கூடாது என்று இழுத்தார் தேன்மொழி. சொல்லு ஹனி, நல்லதா இருந்தா யோசிக்கலாம் என்றார் விஸ்வநாதன். அதுங்க, என்னோட அண்ணா பசங்க மூணு பேர் இருக்கிறப்போ நம்ம எதுக்குங்க வெளியே போய் மாப்பிள்ளை தேடணும்? அவங்கள ஒருத்தனையே நம்ம பிரியாவுக்கு கேட்டா என்ன என்று பயந்து பயந்து கூறினார் தேன்மொழி. தேன்மொழி, நீ என்ன பேசுறன்னு யோசிச்சுதான் பேசுறியா? நம்ம உறவே வேண்டானும் நம்மளை கண்டாலே ஆகாதுன்னு இருக்கிறவங்க உன்னோட ரெண்டு அண்ணனும், அவங்க கிட்ட போய் என்னோட பொண்ணை உங்க பையனுக்கு கட்டு வைங்கன்னு அவங்க காலை வில சொல்றியா என்றார் கோபமாக. இல்லைங்க, நான் அப்படி சொல்லல. செல்வி அண்ணிய கோயில்ல பார்த்தேன். அவங்களுக்கு நம்ம பிரியாவை தான் உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் ரொம்ப ஆசை. எனக்கும் அதாங்க ஆசை. இதனால பிரிஞ்சிருக்க நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும்ல என்றார்.
அதுவும் இல்லாம அவங்க பிரியாவைத்தான் அவங்க வீட்டு மருமகன்னு கான்ஃபிடண்டாக சொல்றாங்கங்க. அதான் உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு நான் இவ்வளோ நாள் சொல்லாம இருந்தேன். எனக்கும் அதாங்க ஆசை என்று ஒரு வழியாக எல்லா விஷயத்தையும் சொல்லிவிட்டார். உங்க அண்ணி சொன்னா போதுமா? உங்க அண்ணனும் அண்ணன் பையனும் ஒத்துக்க வேண்டாமா? அதுவும் இல்லாம நம்ம ஒண்ணு சேரணுங்கிறதுக்காக என்னோட பொண்ணோட வாழ்க்கையை பணைய வைக்க சொல்றியா? நான் அப்படி சொல்லலைங்க. அண்ணன் என் மேலதான் கோவமா இருக்காரு. பிரியா மேல ஒரு பாசமா தாங்க இருப்பாங்க. அவங்கெல்லாம் அண்ணியை பார்த்துப்பாங்க. நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு சம்மதமானு என்று ஆசையாக கணவன் முகம் பார்த்தார். வேண்டாம் தேனு, சொன்னா கேளு. நான் ஒரே பிள்ளைய தங்கமா வளர்த்து வச்சிருக்கேன். உன் அண்ணன் மகன் நம்ம மேல இருக்கிற கோவத்தை பிரியா மேல காட்டிட்டா என்னால் தாங்க முடியாதுடி என்றார் ஒரு அப்பாவாக மகனின் வாழ்க்கையை நினைத்து. அப்போ நான் மட்டும் அவ எப்படியோ போகட்டும்னு விட்டுடுவேனா? நான் அவளோட அம்மாங்க, எனக்கும் அவ மேல அக்கறை இருக்கு. உங்களுக்கு மட்டும்தான் இருக்கிற மாதிரி பேசாதீங்க. எப்படியும் உங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கத்தானே போறீங்க. அது என் அண்ணனோட பையனா இருந்தா உங்களுக்கு என்ன நஷ்டமா போயிடுச்சு என்றார் வெடுக்கென்று. சரி, முதல்ல பிரியா கிட்ட இதை பத்தி பேசு. அம்முக்கு சரினா நான் குறுக்க நிக்க மாட்டேன், போதுமா என்றார் மனைவியின் மனதை புரிந்து கொண்ட கணவனாக. அவ என் பேச்சை தட்ட மாட்டா, வேணா பாருங்க. அம்மா நீ சொன்னா எனக்கு ஓகே தாம்மா அப்படின்னு சொல்லுவா என்றார். உன்னோட முடிவை அவ மேல திணிக்காத தேனு. சரி, உங்க வேலையை பாருங்க, நான் அதை பாத்துக்கிறேன் என்றார் தேன்மொழி. அதன் பிறகு விஸ்வநாதன் எதுவும் பேசவில்லை. பிரியா சாப்பிட வந்தவுடன் மெதுவாக தேன்மொழி பேச ஆரம்பித்தார். பிரியா, சொல்லு ஹனி. அம்மா உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டுமா? கேளு ஹனி, என்கிட்ட கேட்க உனக்கு எதுக்கு இவ்வளோ தயக்கம்? அம்மாவும் அப்பாவும் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டோன்னு உனக்கு தெரியும் தானே? ஓ தெரியுமே, அதனால தானே உன்னோட பேரண்ட்ஸ் உன்னை சேர்த்துக்கல. ஹனி, உன்னாலதான் எனக்கு தாத்தா பாட்டி பாசம்லாம் கிடைக்காம போயிடுச்சு. ஏ வாயாடி, கொஞ்ச நேரம் நான் சொல்றத கேளுடி. உத்தரவு மகாராணி, சொல்லுங்க. எனக்கு ரெண்டு அண்ணாவும் அவங்களுக்கு மூணு பசங்களும் இருக்காங்க. முதல் அண்ணனுக்கு ஒரு பையன், ரெண்டாவது அண்ணனுக்கு ரெண்டு பசங்களும் இருக்காங்க. ஐயோ அம்மா, நீ ரொம்ப ரொம்ப மோசம். இவ்வளவு நாள் இதெல்லாம் என்கிட்ட இருந்து மறைச்சு வச்சிருக்க. ஐயோ கடவுளே, எனக்கு மூணு மாமா பசங்க இருந்தும் என்னால யாரையும் சைட் அடிக்க முடியாம போயிடுச்சே. எல்லாமே உன்னாலதான் ஹனி என்று போலியாக நடித்தாள். சைட் அடிக்க வேணாம், கல்யாணம் பண்ணிக்கோ, அது போதும் என்று ஒரு வழியாக சொல்ல வந்ததை சொல்லிவிட்டார் தென்மொழி. இதை கேட்ட பிரியா, ஒருத்தர் வேணாம் ஹனி, மூணு பேரையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன் அண்ணன்களுக்குள்ள சண்டை வராதுல, எப்படி என் ஐடியா என்று கண்ணடித்தாள். விளையாடதம்மோ, நான் உண்மையாத்தான் சொல்றேன். நீ எங்க பெரிய அண்ணனோட பையனை கல்யாணம் பண்ணிக்கோ ப்ளீஸ் அம்மு, நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், என்ன சொல்ற என்றார்.
அம்மா சொல்ல சொல்ல விளையாட்டுக்கு பேசியவள் அவர் சீரியஸாக பேசுவதை பார்த்து வாயடித்து நின்றார். அப்போ என்னோட சித்து, நான் அவனை எவ்வளோ லவ் பண்றேன், என்னால எப்படி இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்க முடியும் என்று மனதுக்குள்ளேயே பேசிக் கொண்டிருந்தவள் சூரியனுக்கு வந்து, அம்மா விளையாடாத, அதெல்லாம் முடியாது, அவங்களாம் நம்ம கஷ்டப்படுறப்ப எங்க போனாங்க, அதெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, அவ்வளோதான், that's final, இதுக்கு மேலே இதை பத்தி என்கிட்ட பேசாத ஹனி என்றாள். பிரியா முடிவா நீ என்ன சொல்ற? முடியாது முடியாது முடியவே முடியாது. அப்போ இதையும் கேட்டுக்கோ, உனக்கு கல்யாணம் ஒன்று நடந்தா அது என் அண்ணன் பையனோட தான் சொல்லிட்டேன். எதுக்கு ஹனி உனக்கு இவ்வளோ கோபம்? என்னால் அங்கெல்லாம் போய் இருக்க முடியாதுமா, புரிஞ்சுக்கோமா என்றாள் கெஞ்சலாக. இங்க பாரம்மு, உன்னால தான் என் அண்ணா குடும்பத்தோட நான் சேரணும்னு இருக்கு. எனக்கு பெண் குழந்தைங்க தான் பிறக்கணும்னு தவமா தவம் இருந்து பெத்துக்கிட்டேன். ஏன் தெரியுமா? அப்போதான் என் அண்ணனுக்கு நான் சம்மந்தியாக முடியும்னு. இதெல்லாம் இப்போ எடுத்த முடிவு இல்லை, நீ பிறக்கறதுக்கு முன்னாடியே முடிவு பண்ணிட்டது. சொல்றத சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம். ஆனா ஒன்று சொல்லிக்கிறேன், நீ சரின்னு சொல்ற வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன் சொல்லிட்டேன். இதுக்கு மேல உன் முடிவு தான் ஃபைனல், நான் வரேன் என்று அங்கிருந்து தனது ரூமிற்கு சென்று விட்டார். பிரியாவின் முடிவு என்னவாக இருக்கும்? இனி வரும் அத்தியாயங்களில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மேகதூதம் தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது மேகதூதம் தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.